தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கக்கூடிய சில அரசு பணியாளர்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, TNPSC மாதிரியான ரெக்ரூட்டிங் ஏஜென்சி நடத்தக்கூடிய எக்ஸாமில் கலந்துக்கிறதுக்காக, அந்த எக்ஸாமுக்கு தயாராகிறதுக்கு, அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு மெடிக்கல் லீவ் அப்ளை பண்ணியிருக்கோம். மெடிக்கல் லீவில் இருந்துக்கிட்டு அந்த எக்ஸாமுக்கு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம். சில நேரம் என்ன பண்ணுறோன்னா, அந்த மெடிக்கல் லீவில் இருக்கும்போதே அந்த எக்ஸாமையும் போய் எழுதுவோம். இப்போ இது சரியானதா அப்படின்னா சரியானதல்ல. ஏன் அப்படின்னு சொன்னால், மெடிக்கல் லீவுக்கு நம்ம அப்ளிகேஷன் கொடுக்கும்போது டாக்டர்கிட்ட ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கி என்க்ளோஸ் பண்ணி தான் மெடிக்கல் லீவ் அப்ளிகேஷன் கொடுப்போம். அந்த டாக்டர் சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னால், நமக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவர் வந்து கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் இத்தனை நாளைக்கு இருக்கணும் அப்படின்னு சர்டிஃபிகேட் பண்ணியிருப்பார். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து மெடிக்கல் லீவை அப்ளை பண்ணியிருப்போம். அந்த மாதிரி கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் இருக்கணும் அப்படிங்கிற காரணத்தை அடிப்படையில் தான் நம்ம ஆஃபீஸுக்கே போகாமல் மெடிக்கல் லீவில் இருப்போம். இப்போ அந்த மாதிரி கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் இருக்க வேண்டிய சூழ்நிலையில் அலுவலகம் போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது எக்ஸாமுக்கு எப்படி போய் நம்மளால் எழுத முடியும் அப்படிங்கிற கேள்வி பின்னாடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மெடிக்கல் லீவில் இருக்கும்போது எந்த எக்ஸாமையும் நம்ம போய் எழுதக்கூடாது. அதே மாதிரி துறை தேர்வுகள் எழுதுறதா இருந்தாலும் மெடிக்கல் லீவில் இருந்துக்கிட்டு போய் டிபார்ட்மெண்டல் டெஸ்டெல்லாம் எழுதக்கூடாது. இதே மாதிரி தான் மகப்பேறு விடுப்பு மெட்டர்னிட்டி லீவில் இருக்கும்போதும் இந்த மாதிரி போட்டித் தேர்வுகள் எழுதுறதோ அல்லது டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் எழுதுறதையோ நம்ம வந்து தவிர்க்கணும். இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.